பாதுகாப்புன்ற அந்த ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு வரைக்குமே வந்து நிறைய லேடிஸ் வந்து வெளியில வரதுக்கு ஒரு பாதுகாப்போட வேற யாராவது கூட்டிட்டு தான் வருவேன்ற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீ உங்களோட அட்வைஸ் என்ன சார்? ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் இல்ல வெளியே போய் வேலை செய்யணும்னா கூட வேற யாராவது ஒருத்தர் கூட வந்தாதான் நான் வெளியே போவேன்ற மாதிரி லேடிஸ் இன்னமும் இருக்காங்க. அவங்களுக்கு உங்களோட அட்வைஸ்?
இந்த வர பயப்படுறவங்களுக்கா அது தேவையில்லை.
வர பயப்படுவாங்க.
இன்றைய காலத்தில் அது தேவையில்லை. நம்ம அடுத்தவங்களை பார்த்து நம்ம இதாகணும். அது ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதனும் நடந்துக்கிற முறையில் தான் இருக்குது.
நடந்துக்கிறோம்.
தீயாக இருக்கணும், தீயாக இருக்கணும், நம்மளும் தீயாக இருக்கணும்.
தீயா இருக்கணும். ஆமா
புரியுதுங்களா? சின்ன நூலை நம்ம விட்டு விட்டு அப்புறம் ஃபுல்லாக போயிடுச்சேன்னு இது பண்ணக்கூடாது. அது வந்து வர்றவங்க கையிலையும் இருக்குது.
இருக்கு.
அந்த பாதுகாப்பு உணர்வுங்கிறது வர்றவங்க கையிலையும் இருக்குது. இப்போ வந்து அதிகமாக வந்துட்டாங்கம்மா.
வந்துட்டாங்க.
தொழில் முனைவர்களும் பெண்கள் வந்துட்டாங்க எத்தனையோ.
ஆமா.
இப்போ நீங்கள் சென்னையை விட சென்னையில் கூடிய தொழில் முனைவர்கள் குறைவு. மேற்கு மண்டலத்தில் திருப்பூர், அந்த ஈரோடு, அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்கள் அதிகம் பெண்கள். அவங்க வந்து இப்போ இது பண்ணுறாங்க. அதனால்
Even I am from Namakkal sir.
நமக்கு அதான் சொல்கிறேன், தொழில் முனைவோர்கள் எல்லா இடத்துலையும் வந்துட்டாங்க.
Namakkal அந்த ஏரியால இருந்து வந்த ஒரு பொண்ணு வந்துட்டாங்க.
இப்போ ஒன்றும் பயம் கிடையாது. இப்போ ஒன்றும் பயமே கிடையாது.
பயம் கிடையாது. ஆமா.
எல்லாருமே இப்போ நீங்கள் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும், கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும், மதுரை பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் பெண்கள் வந்து இரவு நேரம் வராங்க, இரவு நேரம் போகிறாங்க.
சார் இன்னமுமே வந்து
தனி பஸ்ஸில் தனியாக தான் வராங்க, தனியாக தான் போகிறாங்க. இப்போ வந்து அது குறைந்து விட்டது. இந்த கடந்த 10 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக அந்த குளோபலைசேஷன் சொல்கிறோம்ல, அந்த இது வந்த பிறகு ஃபுல்லாகவே இதாகிடுச்சு. இப்போ வந்து எதுவும் தொழில் முனைவோருக்கு எதுவும் கஷ்டம் இல்லை.
தொழில் முனைவோருக்கு கஷ்டம் இல்லை. பட் அதுலயும் வந்து ஒரு சில தொழில்களை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஷன் டிசைனிங்கிற தொழிலையே வந்து கொண்டு வந்து அவங்க பசங்களை சேர்த்து விடும் போது அவங்க அம்மாங்க வந்து கேட்குற ஒரு சில கொஷின்ஸை, இது பாதுகாப்பா இருக்குமா, என் குழந்தைங்க வந்து இங்க இது முடிச்சுட்டு போகும்போது நிஜமாவே பாதுகாப்பா இருப்பாங்களான்ற ஒரு கொஷின் வைக்கிறாங்க. அதுக்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், அது நீங்க சொன்ன அதே பதில் தான். நம்ம நம்ம சைட்ல கரெக்டா இருந்துட்டோம்னா எப்பவுமே அது கரெக்டா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களோட கருத்து தான் கேட்டேன். ரொம்ப நன்றி சார்.
உட்காருங்க. அது நம்மளோட பழமை ஊறி போன பழமை சொல்கிறதோட அர்த்தம் புரியுதா? எதையும் புதுசாக ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தயங்குறது இயற்கை.
இயற்கை.
நம்ம தயங்கணும். இப்போ கேட்ரிங் டெக்னாலஜியே 33 year course, BSc hotel management எல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் சர்வர் வேலைக்கா போகிற
ரொம்ப
சொல்கிறது புரியுதுங்களா? அது வந்து ஒரு டெக்னாலஜி, கேட்டரிங் டெக்னாலஜி அப்படின்னு கொண்டு வந்து அதுக்கு 3 இயர் கோர்ஸ் போட்டு அதுக்கு ப்ரொஃபஸர்ஸ் வந்து பாடம் நடத்தி இது பண்ணி எல்லாம் பண்ணுறப்பயே, புரியுதுங்களா?
ஆமா. ம்.
அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் இலை எடுக்கிற வேலைக்கு போறியா, சர்வர் வேலைக்கு போறியா, புரியுதுங்களா? அது நம்மளோட ஊறி இன்னும் வந்து மக்கள் வந்து அந்த இவருக்கு வெயிட்டருக்கு நம்ம கொடுக்குற மரியாதை அவ்வளோதான். புரியுதுங்களா? ஓடி வந்தேன், ஊர்லேருந்து ஓடி வந்தவன். நம்ம இப்போ நினைக்கிறதே எப்படி நினைக்கிறோம்னா, ஊர்லேருந்து ஓடி வந்தவன், இது ஒன்றுக்கு ஆகாதவன் அப்படி தான் நினைக்கிறோம். அது ஒரு கலை. 64 கலைகளில் சமையல் கலை ஒரு கலை. புரியுதுங்களா? அதை நம்ம தவறாக இது பண்ணுறோம். அது வந்து நம்ம பழமையில் ஊறி வந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருது.
ஆமா.
இப்போ பழமையில் ஊறி வந்தால் இப்போ ஒவ்வொன்றா வருது. ஃபேஷன் டெக்னாலஜியும் புது விஷயம். புரியுதுங்களா? 16 முழத்தை சுற்றிக்கிட்டு வந்து நின்ன காலம்லாம் போய் இன்னைக்கு, புரியுதுங்களா, ஆடையில் எவ்வளோ இதாகிடுச்சு, அதில் இருக்குது.
ஆமா. ம். New one.
அதில் சிலர் வந்து ஆபத்து அப்படின்னு நினைக்கிறோம், சிலர் வந்து தவறு, தேவையில்லை, இந்த மண்ணுக்கு அது தேவையில்லை, அது வந்து மேலை நாட்டு கலாச்சாரம்.
ம்.
புரியுதுங்களா? அதை நம்ம தனியாக தான் நீங்களும் நானும் பேசணும்.
சார், ஒரு ஃபேஷன் டிசைனர் டிசைன் பண்ணாம யாருமே உடை உடுக்க முடியாது இல்லையா?
இல்லைம்மா, அது ரைட்டுமா, அது நீங்கள் உங்களோட இதில் நீங்கள் சரி. பழமை ஊறிய நாட்டில் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல இதாயிடும், மெல்ல இதாயிடும்.
நல்ல
அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேஷன் நீங்களும் வந்து இது பண்ணணும். புரியுதுங்களா? ஆடை வடிவமைக்கிறதுல பாதுகாப்பான ஆடைகள், ஒரு அசிங்கத்தை காட்டாமல், புரியுதுங்களா?
சரி. ஆடை. ம். ம்.
சில பழமைவாதம்னு சில விஷயங்களை சொல்கிறோம்ல, அதை வந்து நம்ம சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளணும், சில விஷயங்களை இது பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ஆடை அமைக்கணும்.
கண்டிப்பா.
ஆமாம், ஒரு இதுக்காக போய்கிட்டு என்ன இது பண்ணக்கூடாது.
Of course sir.
அது
இதுல அதுல ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, நான் இது வரைக்கும் ஃபேஷன் ஷோஸ்லயும் இது பண்ண ஆடைகள் எல்லாமே ஆடைக்கு, அதாவது அதுல ஒரு கிரியேட்டிவிட்டியும் அதுல ஒரு சிறப்புத்தன்மையும் இல்லாத எந்த ஒரு ஆடையும் நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணதில்லை.
ரெக்கமெண்ட் பண்ணதில்லை. Very good, very good. சரி சரி, வாங்க.
Thank you.
ஐயா, உங்களோட பேச்சு வந்து ரொம்ப அருமையா இருந்தது.
சூப்பர்.
எங்களை சொன்னீங்க, எங்களை விட அதிகமான அளவுக்கு தொழில் முனைவோர்களுக்கு அதிகமான டிப்ஸ் கொடுத்தீங்க.
ஆ ஆ
எனக்கு ஒரு கொஸ்டின், நீங்க காலையில் காவலராகவும் இரவில் கவிஞராகவும் இருக்கிறீங்க.
ஆ ஆ.
எந்த பணி வந்து உங்க மனசுக்கு அதிகமான ஒரு சந்தோஷத்தையும் நிறைவையும் தருது?
அதாவது
காவலரா இருப்பதா, கவிஞரா இருப்பதா? ஏன்னா நிறைவை கொடுக்கறது நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். இது வந்து உங்களுக்கு நீங்க எடுத்தீங்க.
ம்
ஆனா அந்த கவிஞர் போது உங்களோட பேச்சுக்கள் அது தெரியுது.
ஆ
ஆனா எது வந்து உங்களுக்கு அதிகமான மன நிறைவை தருகிறது?
ஏம்மா, வலது கண் நல்லதா இடது கண் நல்லதா? உங்களுக்கு எந்த கண்ணை பிடிக்கும்?
என்ன நான் சொல்றது? உங்களுக்கு வலது கண் பிடிக்குமா இடது கண் பிடிக்குமா?
இல்ல, கவிஞரா இருக்கும்போது ரொம்ப மனசு அமைதியா இருக்கும்.
அது சரி, அதுக்காக தான்
ஆனா காவலரா இருக்கும்போது அமைதியாலாம் செய்யவே முடியாது.
நான் அது தொழில்.
மனசு.
ஏம்மா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, போஸ்ட்மார்ட்டம் டியூட்டிக்கு போகிறான் டாக்டர், புரியுதா? முடிச்சுட்டு வர்ற அங்கேயே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. அடுத்த ரூமில் அப்படி கையை கழுவிட்டு சாப்பிடுவாங்க. அது அவர்களுடைய தொழில், புரியுதா?
ஆனா இன்னொரு ஒரு டவுட்டு, இப்படி ஒரு காவலரா இருக்கும்போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் போது எப்படி கவிதைகள்லாம் எழுத வருது?
அதுதாம்மா கவிதை எழுத வச்சுச்சு, அதுதாம்மா அதுக்கு தீனி போட்டுச்சு, புரியுதுங்களா? கவிதை எழுதுறதுக்கு காரணமே அந்த பிரச்சனை தான். ஒரு நாள் நான் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு நாள் தீபாவளி முடிஞ்சுச்சு. தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் நான் ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறேன். ஒரு 500 மாடு 500 ஆடு ஒருத்தர் கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நிமிஷம் உட்கார். 500 ஆட்டோட ஒருத்தர் மேய்ச்சிட்டு போறார். அப்ப நானா கேட்குறேன், பரவாயில்லையேடா தீபாவளிக்கு இந்த ஆடெல்லாம் தப்பிச்சிருச்சேன்னு அவன்கிட்ட சொல்றேன். அதுக்கு அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதெல்லாம் பெட்டை ஆடுகள், இதெல்லாம் பெட்டை ஆடுகள், பெட்டை ஆட்டை நாங்கள் வந்து விற்க மாட்டோம், வச்சிருந்து அது 3 கீத்து 4 கீத்து 5 தடவை குட்டி போட்ட பிறகுதான் கடைசியில தான் அதை விற்போம். ஆனால் கெடா ஆட்டை மட்டும் வெட்டிடுவோம். பெண்ணாக இருந்தால் ஆடாக இருந்தால் கூட நாள் வாழலாம். இந்த நாட்டில் பெண்ணாக இருந்தால் கூட நாள் வாழ முடியாது, ஆனால் ஆடாக இருந்தால் கூட நாள் வாழலாம். ஏன்னா அது வந்து குட்டி போட்டு குட்டி போட்டு தரணும். 4-5 கீத்து 4-5 இதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது பெற்று தரணும். அப்படி மக்கள்கிட்ட இருந்து தான் நம்ம இலக்கியத்தை கற்றுக்கிறோம்.
அப்ப உங்களுக்குள்ள
இந்த விஷயம் வந்து நம்ம மக்கள்கிட்ட இருந்து தான் கேட்டது. இது மாதிரி தான் நான் அப்படியே ஒவ்வொன்றா எழுதி வச்சுக்கிட்டே வருவேன்.
அப்ப உங்களோட கவிஞர் வந்து கலைஞர் காவலர் பணிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தொடங்குச்சா கவிதை பணி?
ஏன் இல்லை, அதுக்கு முன்னாடியே இருக்கு.
அப்ப இருக்கு மாணவர் பருவத்துல இருந்து.
சின்ன வயசுலேருந்தே அந்த இது வந்துச்சு. அதெல்லாம் நகரத்து கிராமத்து சேரிகள் ஒட்டி பிறந்தாலும் ஒதுக்கி வைக்கப்பட்ட இடதுகை. கிராமத்து சேரிகள்னு எழுதி தலைப்பு போட்டு ஒட்டி பிறந்தாலும் ஒதுக்கி வைக்கப்பட்ட இடதுகை. நகரத்து சேரிகள் அந்த செல்வந்தர் முகத்தில் செதுக்கப்படாத மயிர்கள். புரியுதா? அப்படி எழுதுனேன். ஒரு கவிஞர் ஒரே ஒரு கவிதை மட்டும் சொல்றேன். பாரதியார் உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, பாரதியாரை பார்த்துருக்கீங்கல்ல, எல்லாரும் படிச்சிருப்பீங்க, இது பண்ணீங்க. பாரதியாரை ஒரே ஒருத்தன், நீங்கள் பாரதியாரை பற்றி இப்போ பேசணும்னா நீங்களே ஒரு மணி நேரம் பேசுவீங்க, அவங்க ஒரு மணி நேரம் பேசுவாங்க, அரை மணி நேரம் பேசுவாங்க. பாரதியாரை பற்றி ஒரு பையன் எழுதியிருக்கான் 3 வரியில. சொல்லவா? பாரதியார் முண்டாசு கட்டிய பட்டாசு, முதல் வார்த்தை முண்டாசு கட்டிய பட்டாசு. ரெண்டாவது வார்த்தை பெரியசாமிக்கு பிறந்த சின்னசாமி, லட்சுமிக்கு பிறந்த சரஸ்வதி. முடிச்சிட்டான். பாரதியார்னு போட்டு கேள்விக்குறி போட்டு முண்டாசு கட்டிய பட்டாசு, சின்னசாமிக்கு பிறந்த பெரியசாமி, லட்சுமிக்கு பிறந்த சரஸ்வதி. அவங்க அப்பா பேரு சின்னசாமி, புரியுதா? அவங்க அப்பா பேரு சின்னசாமி. சின்னசாமிக்கு பிறந்த பெரியசாமி, லட்சுமி அவங்க அம்மா பேர் லட்சுமி, லட்சுமிக்கு பிறந்த சரஸ்வதி, பாரதியார். அவ்வளவுதான் கவிதை. கவிதைங்கிறது இது வரணும், தன்னால வரும். ஆமாம், வருது, நமக்கு வருது. ஆண்டவன் எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தது, எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது, அது அப்படியே நானும் மக்களோடு மக்களாகவே இருப்பேன். எங்கே போனாலும் மக்களோடு மக்களாகவே என்ன சொல்கிறாங்க, எது சொல்கிறாங்க, பஸ்ஸில் என்ன பேசுகிறாங்க, இது பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். மக்களை ரசித்ததுனால நமக்கு ஆண்டவன் இலக்கியத்தை கொடுத்துருக்கான். வேற ஒன்றும் நல்லது.
நன்றி, நன்றி, நன்றி.
சார், உங்களுக்கு பிடிச்ச புத்தகம் எது சார்? யாருடைய புத்தகம் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
எல்லா புத்தகமும் பிடிக்கும்.
இல்லை சார், உங்களுக்குன்னு நமக்குன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா?
திருக்குறள் தான்.
சரி, ரைட்.
ஏன்னா திருக்குறள் ஒன்று தான் மனிதன் மனிதனுக்கு பாடினது, மனிதன் மனிதனுக்கு சொன்னது. கீதை வந்து இறைவன் வந்து மனிதனுக்கு சொன்னது, புரியுதா? திருவாசகம் வந்து மனிதன் இறைவனுக்கு சொன்னது. இது அப்படி சொல்லுவாங்க. திருக்குறள் ஒன்று தான் மனிதன் மனிதனுக்கு சொன்னது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு அதை எடுத்து பார்த்தா ஒவ்வொரு குறளும் அர்த்தத்தோடு இருக்கு, புரியுதுங்களா?
முன்னாடி அர்த்தத்தோட
திருக்குறள் ஒன்று வந்து நமக்கு ரொம்ப இதானது. சரி, வேற.
ஐயா வணக்கம் ஐயா. நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, என்னை எதுக்கு இந்த கூட்டத்துக்கு வந்து அப்துல் ரஹீம் ஐயா கூட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு.
சரி,
மிக சரியாக ஒரு நபரைத்தான் வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. எல்லா வகையிலையும் சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஆட்டிடியூட்ல ஒரு பர்சன், ஒரே துறையில வந்து 30 வருஷத்துக்கு மேல பணியாற்றி இருக்கக்கூடிய கடமை தவறாத ஒரு நல்ல காவல்துறை அதிகாரி.
எது? 30.
அதே நேரத்துல கலைத்துறையில
இல்லை, நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் சொல்லவே கூடாது, சொல்ல முடியாது.
கூடாது கூடாது முடியாது.
அது சொல்றதும் இது.
ஆமா, இதுல ரெண்டு நிச்சயமாங்க ஐயா
ஆனால் கஷ்டப்பட்டிருக்கோம். அதை நம்ம வந்து இப்போ மேடை நாகரிகம் கருதி சில விஷயங்களை ஓப்பனாக சொல்லக்கூடாது.
தவிர்க்கிறோம். இப்போ ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன அந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒரு MBAல வந்து 3 வருஷம் படிச்சா தெரியக்கூடிய விஷயங்கள மிக அழகாகவும் நேர்மையாகவும் வந்து நேர்த்தியாகவும் மிக சரியாகவும் சொன்னீங்க.
ம்,
அதை அப்படியே ஃபாலோ பண்ணா போதும், எந்த துறை சார்ந்த ஆண்டர்பிரனர்ஸும் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அவங்க தோற்று போன ஒவ்வொரு காரணமும் நீங்க சொன்ன அந்த 4-5 விஷயத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆமாங்க.
ஆனா வந்து அனுபவப்பட்டதுக்கு அப்புறம் கத்துக்கிறோம்.
இல்லைங்க, ஒரு கடனை வாங்குவதற்கு அதை விட வட்டி கூட கடனை வாங்கி கடன் அடைப்பான்.
ஆமா,
அப்புறம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு அதை விட கூட வாங்குவான். அப்போ வந்து தன்னால் வந்து அந்த இது கேபிட்டலுங்கிறது இல்லாமல் போயிடும்.
நிச்சயம். இப்ப என்னுடைய
ஒன்று இதாகுதேங்கிறதுக்கு விட்டு கொடுத்துக்க மாட்டான்.
பெரிய கடன் வாங்குறது, அதை விட பெரிய கடன் வாங்குறது, அப்போ அப்படியே மூழ்கி போகிறது. மூழ்கி போனால் சிலர் வந்து இதில் தங்கக்கடை வச்சுருக்கிறவங்க எல்லாம் ஜுவல்லர்ஸ், எனக்கு தெரிஞ்சவர் அப்படியே இதாக பேசுவார், இதாக பேசுவார். கடைசியில் ஒரு ஊரில் போய் லாட்ஜில் போய் படுத்து அங்கேயே இறந்துட்டார், தற்கொலை. அந்த முடிவுக்கு கூடி வந்துடுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம அந்த அகலக்கால் வைக்கிறது, அந்த பணத்தில் இது பண்ணுறது, அதுதான்.
இப்போ என்னோட கேள்வியை கேட்குறேங்க. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சிக்கல்களையும் மக்கள் சார்ந்த விஷயங்களையும் கையாளணும். உங்களுடைய ஹையர் அதிகாரி இருப்பாங்க, அரசியல்வாதிகள் இருப்பாங்க, ப்ளஸ் மற்றவங்களாம் இருப்பாங்க. இதையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆழ்ந்து செல்லக்கூடிய அந்த படைப்பாற்றல் மிக்க ஒரு பயணத்தையும் வந்து ரெண்டையுமே நேர்த்தியாக தொடர்ச்சியாக பயணப்பட்டே வந்திருக்கீங்க. இது எப்படி உங்களால் பேலன்ஸ் பண்ண முடிஞ்சது? அதுக்காக தான் கவிதைகள்னு சொன்னால் கூட, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தண்ணி கடல் மட்டத்துக்கு மேலோட்டமாக இருக்கக்கூடிய வாழ்ந்து பழகின மீனால் வந்து ஆழத்தில் போய் வாழ முடியாது.
போக முடியும்.
ஆழத்தில் போய் வாழ்ந்து பழகின மீனால் வந்து மேலோட்டத்துக்கு கொண்டு வந்தோம்னா அது இறந்துரும். ஆனால் நீங்கள் ஒரே நேரத்தில் கடலுக்கு ஆழத்துக்குள்ளேயும் பயணப்பட்டிருக்கீங்க, மேலோட்டமும் நீச்சல் அடிச்சிருக்கீங்க. இந்த திறமை எப்படி வந்தது, எப்படி அதை கொண்டு வந்தீங்க, அதை சொல்லி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, வாழ்க்கையிலையும் தொழிலையும் எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய சிக்கல்களில் நாம் வந்து நிலை தடுமாறாமல் ஒரு எதிர்மறை உணர்வுக்குள்ளே போயிடாம எல்லா ஆண்டர்பிரினருக்கும் சொல்கிறேன் நான், அது சரியாக கையாண்டு திருப்பி அதே லைனில் வெற்றி அடைவதற்கு என்ன விதமான விஷயத்தை ஃபாலோ பண்ணணும்?
இப்போ நீங்கள் என்னை நான் இன்னும் என்னை பற்றி முழுசாக சொல்லலை. நான் போலீஸில் சேர்றப்ப நான் வெறும் பிஎஸ்சி மேக்ஸ். போலீஸில் சேர்றப்ப வெறும் பிஎஸ்சி மேக்ஸ். இன்றைக்கி நான் எம்ஏ, எம்எல், பிஹெச்டி. போலீஸில் இருந்துக்கிட்டே தான் எம்ஏ படித்தேன். போலீஸில் இருந்துக்கிட்டே பிஎல் லா காலேஜில் சேர்ந்து படித்தேன். ஈவினிங் காலேஜ் படித்தேன். பிஎல்ல இருந்துக்கிட்டே எம்எல் படித்தேன். போலீஸில் இருந்துக்கிட்டே பிஹெச்டி பண்ணேன். புரியுதா? அதோடு 6 புத்தகம் எழுதியிருக்கேன், 48 கட்டுரை எழுதியிருக்கேன், 2000 கூட்டம் போயிருக்கேன். போய் இன்னைக்கு ஒரு 25,000 குழந்தைங்க வீட்டில் என் ஃபோட்டோ இருக்குது, நாங்கள் பரிசு கொடுத்து. புரியுதுங்களா? அது பண்ணியிருக்கோம்னா அந்த பேலன்ஸ் தான். ஓய்வு நேரத்தை கொஞ்சம் சுருக்கிறது, டைம் மேனேஜ்மெண்ட். நமக்கு கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் கொஞ்சம் இப்போ இனிமேல் போய் நான் ரெஸ்ட் எடுக்கணும். நைட்டு இப்போ ஒரு ஆளுகளை வர சொல்லியிருக்கேன், அடுத்த நூல் ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதா? அதுக்கான சில வேலைகளை செய்யணும். ஐயா ஒரு உத்தரவு கொடுத்துருக்காரு, அந்த புத்தகம்லாம் வாங்கி வச்சுருக்கேன். வாங்கி அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதின 4 வால்யூம் வாங்கி வச்சுட்டேன். ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் அவர்கிட்டையும் சார்ட்டையும் தான் பண்ணோம். அது இன்னும் தொடவே முடியல என்னால்.
அதை இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு இது பண்ணிட்டா மெதுவாக வாச்சும் விட்டுற மாட்டேன், மனசில் வைத்து கொண்டே செய்துக்கிட்டே இருப்பேன். என்னைக்கு முடியுதோ, புரியுதுங்களா? அதை தான் ஒதுக்கி ஒதுக்கி வச்சு ஓய்வு நேரத்தை நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் அதுதான் முக்கியம். டைம் மேனேஜ்மெண்ட்டு பண்ணால் ஏங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய அதிகாரிகள், நம்மளை விட பெரிய அதிகாரிகள், உயர் மட்டத்துக்கு போனவங்க, அவங்க சாதிக்காதையா நம்ம சாதிச்சிட்டோம் அப்படி நம்ம நினைக்கணும். நம்ம அந்த இதுக்கு உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளது. வாய்ப்பை தேடி இன்னைக்கும் நானும் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன். நாளைக்கு அடுத்த மாதம் நான் இன்னும் 40 நாளில் ரிட்டையர்ட் ஆக போகிறேன், 45 நாளில் ரிட்டையர்ட் ஆக போகிறேன். இருந்தாலும் என்ன அடுத்து ஏதாச்சும் ஒரு படிநிலை வேறு விதத்தில் முன்னேற்றம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். அது ஆண்டவன் வந்து அவர் தான் நம்மளை இது பண்ணணும். ஏன்னா 70 வயசுல தான் நம்ம இவர் ஒரு அமெரிக்க அதிபர் வந்து பிரசிடென்ட் ஆனார். என்ன நம்ம அப்துல் கலாம் ஐயாவையே 55 வயசுக்கு மேலே தான் நமக்கு தெரியும். அவர் அதுக்கு முன்னாடியே அறிஞர் தான், அதுக்கு முன்னாடியே அவர் உழைச்சிக்கிட்டு தான் இருந்தார், அதுக்கு முன்னாடியே அவர் படிச்சுக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் நமக்கு தெரிய வந்தது அது மாதிரி. இப்போ நம்ம வந்து வெளியே தெரிய வரல, தெரிய வர்றதுக்கான வேலைகளை செய்வோம். நான் சொல்றதுல அர்த்தம் புரியுதுங்களா? அதற்கான வேலைகளை நம்ம எல்லாரும் கூடி, நான் உங்களை ஒசத்தணும், நீங்கள் என்ன ஒசத்தணும், இவர் வந்து இவருக்கு நான் ஒரு உதவி செய்யணும், அவர் நமக்கு ஒரு உதவி செய்யணும், எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் முன்னேறுவோம். இங்கே வந்திருக்க கூட்டத்துக்கு வந்திருக்க அனைவருமே சேர்ந்து அனைவருமே முன்னேறுவோம். நல்லது.